திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாடார் இன்னைக்கு வந்து சமூக நீதி அடிப்படையில் இருபத்தி ஒரு தொகுதினா குறைஞ்சபட்சம் திமுக சார்பில் மூணு நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்கணும். ஆனா இவங்க நாடார்களுக்கே வாய்ப்பு இல்லாம சுத்தமா நாடார் தொகுதியில ஒரு தொகுதியில கூட நாடார்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்காதது எந்த விதத்தில் நியாயம்? இது அப்படி இல்லாத பட்சத்தில் திமுகவுக்கு எதிராக நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் நாடார் சமுதாயம் சார்பாக அவங்களை தோற்கடிப்பதற்கு நாங்களாம் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். எங்க முத்துரமேஷ் நாடார் தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாடார் சமுதாயம் சார்பாக எங்களுடைய வேண்டுகோளை வைக்கின்றோம். திமுக சார்பாக இருபத்தி ஓரு நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர்கள் நிறுத்த உள்ளீர்கள். ஆனால் நாடார் சமுதாயத்திற்கு அது இடமில்லை என்கின்ற வகையில் சமூக வலைதளங்களில் மிக கடுமையாக திமுக மீது நாடார் சமுதாய மக்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். பேரறிஞர் அண்ணா காலத்தில் இருக்கட்டும், முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் இருக்கட்டும், நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை அவர்கள் தொடர்ந்து வழங்கி வந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இரண்டாவது பெரும்பான்மை சமுதாயமான நாடார் சமுதாயத்திற்கு உரிய பங்களிப்பை திமுக சார்பில் திமுக தலைமை நாடார்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லைங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் இது பண்றீங்க, முக்கியமான கீதா ஜீவன் அமைச்சர் கொடுத்துருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க, இப்போ வந்து சட்டப்பேரவை தலைவரும் அவர் தான் இருக்காரு, சபாநாயகர் சபாநாயகர் கொடுத்துருக்காங்க.
அதாவது மூன்று அமைச்சர் மூன்று அமைச்சர்கள் சபாநாயகர் எல்லாமே கொடுத்திருக்காங்கன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ இதெல்லாம் ம்.
ஆனால் அதே சமயத்தில் நாடாளுமன்றத்தில் நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலேயே நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த சமுதாயம் நாடார் சமுதாயம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து சமூக நீதி அடிப்படையில் இருபத்தி ஒரு தொகுதினா குறைஞ்சபட்சம் திமுக சார்பில் மூணு நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்கணும். ஆனா இவங்க நாடார்களுக்கே வாய்ப்பு இல்லாம சுத்தமா நாடார் தொகுதியில ஒரு தொகுதியில கூட நாடார்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்காதது எந்த விதத்தில் நியாயம்? இதை வந்து சமூக நீதி பேசக்கூடிய திமுக நிச்சயம் உணர வேண்டும். நாங்க வந்து எங்களுக்கு உரிய பங்கை கொடுங்க, நாடாருக்கு உரிய சீட்டை கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் திமுகவுக்கு எதிராக நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் நாடார் சமுதாயம் சார்பாக அவங்களை தோற்கடிப்பதற்கு நாங்களாம் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். எங்களுடைய உரிமையை, எங்களுடைய பங்களிப்பை எந்த விதத்திலும் திமுக வந்து தர மறுக்கக்கூடாது. உடனடியாக அதற்கான அறிவிப்பை திமுக தலைமை வெளியிட வேண்டும். நாடார்களுக்கு நாடாளுமன்றத்தில் சீட்டு வழங்க வேண்டும்.
இது இப்போ கனிமொழி கூட அவங்க வந்து சில அந்த சமூக வலைத்தளம் எழுதுறாங்கன்னா அவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீட்டு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி புதுசு, அப்பதான் வந்து நிக்கிறாங்க. அப்போ வந்து நாடார் அவங்க தாயாரோட சமுதாயத்தை பொறுத்து தான் சீட்டு கொடுத்தாங்க. அவங்க நாடார் மக்களை ரெஃபரன்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கிறாங்கன்றாங்க.
இல்ல நாடார்
இப்ப நீங்க வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அது எப்படிங்க?
நாடார் அதாவது கனிமொழி அவர்கள் நாடார் என்று எந்த காலத்திலும் அவங்களுக்கு சொன்னது கிடையாது. கனிமொழி நாடார் அப்படின்னு சொன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினே நாடார் தான். மு க ஸ்டாலின் வந்து தன்னை வந்து நான் நாடார் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டா நீங்க சொல்ற வாதம் கரெக்ட். ஆனால் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாடார் சமுதாயத்தினுடைய தொகுதிகளை திட்டமிட்டு அளிக்கிறார்கள். இப்போ ரிசர்வேஷன் தொகுதி பத்தொன்பது தொகுதி இருக்கு. அந்த தொகுதியில வந்து பிசிஓ எம்பிசிஓ நிக்க முடியுமா? நிக்க முடியாது. அதே மாதிரி நாடார் சமுதாயம் பெரும்பான்மை இருக்கக்கூடிய தொகுதி கன்னியாகுமரியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், விருதுநகரா இருக்கட்டும், வடசென்னையா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், இந்த ஆறு தொகுதிகளில் நாடார்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கணும். அண்ணாதுரை பேரறிஞர் அண்ணாதுரை காலத்திலிருந்து கலைஞர் ஐயா காலத்திலிருந்து இதுவரைக்கும் வேற சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கல. அவங்களுடைய பின்பற்றி அவங்க வழி வந்து ஆட்சி நடத்தக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் எங்களுக்குரிய பங்களிப்பை ஏன் தரக்கூடாது? சமூக நீதி அடிப்படையில் எங்களுக்குரிய பங்கு நீங்க கொடுத்துதானே ஆகணும். மக்கள் தொகை அடிப்படையில் எங்களுக்குரிய பங்கு கொடுத்துதானே ஆகணும். தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய சமுதாயம் நாடார்களுக்கு சீட்டை கொடுக்காம நீங்க எந்த விதத்துல பண்ணலாம்? சொல்ல போனா திமுகவை உருவாக்கியவர்களே நாடார்கள். திமுக வளர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் நாடார்கள். திமுகவுடைய முன்னணி தலைவர்கள் நாடார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில திமுக சார்பாக போட்டிட்டு ஏ வி எஸ் ஆசை தம்பி திமுக துணை பொதுச் செயலாளர் எம்பியா இருந்தாரு. அந்த வகையில நீங்க திமுக நீங்க தென் மாவட்டங்களை கொடுக்காத கொடுங்க, அப்படி இல்லைன்னா சென்னையில கூட கொடுக்கலாமே. இங்க மைக்ரேட் ஆகி எத்தனையோ நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நீங்க எவ்வளவு வேற ஜாதிகளுக்கெல்லாம் வாக்கு அவங்களுக்கு எல்லாம் உரிய பங்கை கொடுக்குறீங்களா, நாடார்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தோட கோரிக்கை.
இப்போ தமிழிசை வந்து அவங்க ஆளுநர் பதவி வந்து ராஜினாமா பண்ணிருக்காங்க. இங்க தமிழகத்துல தான் போட்டி, புதுச்சேரியில போட்டியிட போறதுல அறிவிச்சாங்க. ஒருவேளை bjp கூட்டணிக்கு நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்களா? ஏன்னா அவங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அப்படி கொடுக்க போறீங்களா இல்ல admk கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க?
நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவிற்கு நாடார்களுக்கு யார் பிரதித்துவம் மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்காங்களோ அவங்களை வந்து நாங்கள் முழுமையாக ஆதரிப்போம். அது பாரதிய ஜனதா இருக்கட்டும் அல்லது அதிமுகவா இருக்கட்டும்.
பிரதிநிதித்துவம் எத்தனை சீட்டு இப்ப நாடார் எத்தனை?
ஆறு தொகுதிகளில் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். ஈரோடு, வடசென்னை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி.
ஈரோடு கொங்கு மண்டலம் தானங்க. நீங்க கொங்கு ம்
கொங்கு மண்டலத்தில் ஐம்பது லட்சம் நாடார்கள் இருக்காங்க. கொங்கு மண்டலத்திலிருந்து இரண்டு அமைச்சர்களை அதிமுக கொடுத்திருக்கு. முன்னாள் முன்னாள் அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் அரங்கநாயகம், மில்லர் அவர்கள் இரண்டு அமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க. கொங்கு பகுதியில் நாடார்கள் நிறைய பெரும்பான்மை இருக்காங்க. ஆனா வெளியே இருக்க பாக்குறவங்களுக்கு அங்க நாடார்கள் இருக்கிறதாவே தெரியல. நாடார்னா எல்லாம் தென் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அதை மாற்றி அமைக்கணும். நீங்க அதுக்குதான் ஜாதி வாரியான ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுங்க. சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டில் முதன்மையான சமுதாயம் நாடார் சமுதாயங்கிறது தெரிஞ்சிடும். அப்படிங்கிற அடிப்படையில் நாங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்புக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா பாஜக கூட்டணிக்கு ஆதரவா?
நாடார்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில், சமூக நிலை அடிப்படையில் யார் அதிக சீட்டு வழங்குகிறார்களோ அவர்களுக்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தோட ஆதரவு.
சரி, இவங்க ரெண்டு இவங்க ஒண்ணுன்னு கொடுத்துறாங்க, யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
ரெண்டு யார் கொடுக்கறீங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். இது தெரியாத உங்களுக்கு?
சரி, ஓகே.